அம்மா தாயே, எனக்கு வந்த நிலைமை எந்த பெண்ணுக்கு வரக்கூடாது அம்மா, வரவே கூடாது. இந்த படுபாவி ராவணன் ஓடி வந்து என் கணவர் எங்கே என்று கேட்டு என் அடியடி அடித்து விட்டு என் கணவரை தேடி சென்றிருக்கிறாரே. என் கணவருக்கு எந்த ஆபத்து வரக்கூடாது அம்மா. ஆதிபராசக்தி தாயே, ஆயிரம் கண்ணுடையவளே, என்னை நீதானம்மா ஆதரிக்க வேண்டும். இந்த பாவி நீதானம்மா ஆதரிக்க வேண்டும் அம்மா. உன்னை நம்பி நெத்தியிலே
ஏமாடியா
பொட்டு வச்ச தாயே, என் கணவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இதுவரை என் கணவரும் வரவில்லையே.
சாரை என்னம்மா
சுவாமி வாருங்கள் சுவாமி. சுவாமி சுவாமி சுவாமி, வரம் பற்றி வந்தீரா சர்வேசரை கண்டீரா?
வரம் பெற்று வந்தீரோ?
வரம் பெற்று வந்தீரா சர்வேசரை கண்டீரா?
வரம் பெற்று வந்தீரா சர்வேசனை கண்டீரா.
சாரை அரிய பெரிய வரமே எனக்கு அளித்திட்டார் இந்திரமே.
அப்படியா சுவாமி?
அரிய பெரிய வரமே எனக்கு அளித்திட்டார் இந்திரமே. சந்தோஷமா ஆச்சு,
ஏன் சகலமெல்லாம்
சந்தோஷமே ஆச்சு.
சுவாமி சென்றீர்கள், என்ன ஆச்சு?
சாரை சென்றேன் கைலாயம் ஆண்டவனை கண்டேன்.
வரத்தை வாங்கி கொண்டீங்களா?
வரம் பெற்று வரும் பொழுது
சுவாமி வரத்தை வாங்கிட்டீங்களா?
பெற்றுவிட்டேன் வரத்தை.
அதுவே சந்தோஷமா இருக்கு சுவாமி. ஆனா ஒன்று என்ன தெரியுமா? வர வாங்கி கொண்டு அரண்மனைக்கு வரும்போது நம்முடைய மகன் இருக்கானே அங்குதன், அவன் விளையாடுவதற்காக விளையாட்டு கருவி கொண்டு வர சொன்னீங்க. எங்க சுவாமி?
நீ உரைத்தாய் போல் ஆண்டவரிடம் வரம் பெற்று வரும் பொழுது நம் மகன் அங்குதனை அங்குதனுக்கு விளையாட்டு கருவி கொண்டு வந்திருக்கிறேன்.
சுவாமி ஐயோ, நான் பார்க்க வேண்டுமே, எங்க இருக்க சுவாமி?
அப்படித்தானே விளையாட்டு கருவியை பார்க்க வேண்டும்.
ஆமா ஆமா.
ஆகட்டும், இதை பார்.
ஐயோ சுவாமி, ஐயோ சுவாமி, ஐயோ எனக்கு பயமா இருக்கு சுவாமி, எனக்கு பயமா இருக்கு.
சாரை என்ன காரணம் அவர்களை பார்த்து இவ்வளவு பயப்பத்தோடு ஓடுகிறாய்?
காரணம் இருக்கு சுவாமி.
என்ன காரணம்?
நீ கைலகிரிக்கு சென்ற பிறகு இது ஒரு கடை ராவணன் அவன் அரண்மனைக்கு வந்தான்.
என்ன, நான் கைலாயம் செல்லும் பொழுது, பரம்பரை செல்லும் பொழுது இந்த தென்னிலங்கை மாமன்னர் ராவணன் நம்முடைய நாட்டிற்கு வந்தானா?
ஆமா வந்தான்.
பிறகு
வந்தவன் உன் கணவர் எங்கே என்று கேட்டான்.
பிறகு
நான் என்ன சொன்னேன்? கணவர் போயிருக்கிறது எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன் சுவாமி.
உண்மைதானே?
அதற்கு அந்த பாவி என்னை அடியடி அடிச்சு விட்டான் சுவாமி.
என்ன உன்னை அடித்தானா?
ஆமா ஆமா.
சாட்டை கொட்டு வேட்டையாடினானா?
வேட்டையாடுது இல்லாமல் என்ன வார்த்தை பேசினான் தெரியுமா?
என்ன வார்த்தை உரைத்தான்?
ஐயோ, அவன் வாயால வர வார்த்தையாது.
அப்படியா?
ஆமா சுவாமி, அது மட்டும் கிடையாது, அவன் அருகாமையில் இருக்கிற மந்திரி மகோதரன்.
பிறகு என்ன? அவனோட அவை காவலன் மந்திரி மகோதரன் என்ன உரைத்தான்?
ஆமா, அவன் என்ன சொன்னா உரைத்தான் தெரியுமா? வாலி அங்கே சாக போகிறான், விடிந்தா நீ தாலி அறுக்க வரேன்னு சொன்னான் சுவாமி.
என்ன யாரை உன் கணவனிடம் சென்ற இடம் நீ உரைக்கவில்லை என்றால் வாலி அங்கு காலி, விடையர் காலை அறுக்க போறாய், நீ தாலி என்று உரைத்தான்.
ஆமா, அந்த அந்த கந்திரி எங்க இருக்கிறான் பாரு,
யாரு? மந்திரி மகோதரன்.
மகோதரன்ல கந்திரி
ஏய் யாரவா? மந்திரி
இறங்கி போயா.
இதோ பதுங்கிறாரு பாரு.
யார்?
ஓ, பதுங்கிறாரு பாரு.
டேய்
போயிட்டா புண்ணாக்கு சொல்லுவேன். உன்னதான் கூப்பிடுறாங்க, என்ன கூப்பிட்டுக்கிறா? எதுக்கு உத வாங்குறதுக்கா? பேசிட்டு நீ உத வாங்குறது நானா?
டேய், நீ தான் சொல்ற.
நான் அப்படியே நடத்தல போ, நீ போனா போ, போனா போ, அடங்க மாட்டேன்.
நடந்து போச்சு.
போ. அம்மா தரமா, அம்மா தரமா, எங்க தரமா காணா?
டேய் டேய் டேய்
என்ன
என்ன உரைத்தாய்? ஒரு வந்தவன் ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வருகிறான்.
இல்லையா?
நாட்டுக்கு வந்தவன் எங்க இருக்க வேண்டும்?
எங்க இருக்கணும்?
நாட்டில் வந்தவர் இல்லை.
இல்லை,
இல்லை என்றால் ஒரு வேளை திரும்பி செல்ல வேண்டும். அதை விடுத்து அவர் ஒருவரை அவர் வாயற்படி முன்புதான் இருக்க வேண்டும்.
செல்ல வேண்டும்.
அதை விடுத்து தகாத வார்த்தை ஆடலாமா?
சத்தியமா நான் என் வாயால ஒரே ஒரு வார்த்தை கூட தவறா பேசல.
ஏய், என் மனைவி அப்பே பெற்றவர் அல்ல, பத்திரமாத்து தங்கம் மாதரோட மணிவிளக்கு.
ஆ தங்கம் மணி விளக்கு.
என் மனைவியை பார்த்து அவள் ஒரு பொழுதும் வைக்காலம் இந்த வார்த்தை ஒருத்தருக்க மாட்டான்.
ஆ
நீ என்ன ஒரு சொன்ன?
தரமா, ஏமா நீ தரமா?
ஏய்,
எப்படி எப்படி பத்தியா?
கோணி கட்டிட்டு வந்துட்டான் அவன்.
டேய், என்ன உரைத்தாய்?
ஓ ஏமா தரமா?
வாலியே அங்கு காலியே, விடியற் காலை அறுக்க போறாய் நீ தாலி.
ஆ ஆ ஆ சத்தியமா என் வாயால் நான் சொல்லவே இல்லை.
சொல்லியா?
சொன்னது மொத்தம் ஓய்கிறான் அவன் தான். உன்னை நம்பி
வாடா
என்ன ராகத்தை பாடுற?
நான் வந்தேனே.
ஒரு மலை பேப்பர்.
மழையை பார்க்க மாட்டேன், சோத்தை தான் பேப்பாரு.
அப்படியா?
இல்லை இட்லி பாப்பாரு. இப்போ இட்லி பேசுங்கிறாரு.
என்ன ராகம்?
ராகம் அப்படியே எடுப்பார்.
காம்போதி என்ன ராகம்?
ஆ காம்பவுண்ட்
காம்போதி காம் ஒரே அடி கொண்டு போய்.
மலையை பேத்தாரு பாரு. மலைக்கு அடியில எலி போல கத்தனை. நான் அப்பயே சொன்னேன், வானா நம்ம கிட்ட உடம்பு இல்லை உதவாங்க போயிடலான்னு சொன்ன என் வார்த்தையை கேட்டியா? குரங்கு கிட்ட போய் உதவாயில விட்டிய, இது நியாயமா?
டேய், நான் எப்ப பண்றேன்?
இதான் சொல்லிங்கிற. நான் எப்படி பண்றேன்?
ஏய், எப்போது இப்ப செயலை செய்தாயோ ஒரு கணம் இவன் உயிரோடு இருக்கவே கூடாது.
பத்து இட்லி சொல்லுவேன். வெட்டு வெட்டு வெட்டு.
ஒரே வெட்டு, ஒரே
சுவாமி நில்லுங்க.
எங்க வெட்டவே இல்லையே.
தவறு செய்யறீங்க சுவாமி, நீங்க தவறு செய்யவே கூடாது.
என்னம்மா என்ன தாரை
ஆமா, இவன் யார்? ஒரு நாட்டு மன்னர்,
பார்த்தாயா? என் மனுடைய வார்த்தையை பார்த்தாயா?
ஒரு நாட்டு மன்னரே, அவருடைய மனைவி இருக்காரே, என்னை போல ஒரு பெண் தானே. ஒரு பெண் மனசு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அவன் இங்க இருந்துட்டா அவன் மணி அங்க பூ இருந்து பொட்டு இருந்து மஞ்சள் குங்குமம் இழந்து அதை நம்ம பார்க்க வேண்டுமா?
பார்க்க வேண்டும்.
ஏ பார்க்க வேண்டுமா?
ஆமா,
ஏண்டா நல்ல மனசு உனக்கு.
பாவி ராவணா, என் மனைவி என்ன உரைத்தார்? சுவாமி, உன் கரத்தினால் இருக்கும் வாளை கொண்டு அவன் நீங்கள் கொன்றுவிட்டால் அவன் மனைவி யார்? மண்டோதரி. அவளும் என்னை போல் ஒரு பெண், ஒரு நாட்டுக்கு ராணி. அவளை கொன்று விட்ட உடனே அவள் தாலி இறந்து விட்டால் வீதி வழியாக சென்றால் அவளை பார்த்து அதோ செல்கிறாள் போர் முண்டச்சி என்று உரைப்பார்கள். அந்த இலக்கணத்திற்கு நீங்கள் ஆளாக வேண்டாம் என்று உரைக்கிறாய்.
உரைப்பார்கள்.
என் மனைவியுடைய வார்த்தையை பார்த்தாயடா? பத்திரமாத்து தங்கம், மாதள மணிவிளக்கு, மாசற்ற மாணிக்கம்.
தங்கம், மணிவிளக்கு, மாணிக்கம்,
ஏன் என் மனைவி பெண் குலத்தின் பொன் விளக்கு என்றால் என் மனைவி தானே தான் உரைக்கணும்.
பொன் விளக்கு. ஆமாங்க.
அப்பேர் பெற்றவளை பார்த்து உன் நாவினால் ஏசலாமா பேசலாமா?
ஆ,
வாலி, என் நாணம் அடங்கி விட்டது, என் அகம்பா ஒழிந்து விட்டது. குரங்கில் மனைவிதானே என்று பெண் என்று பாராமல் கேவலப்படுத்தி அம்மா என்னை மன்னித்து அம்மா, மன்னித்து விடு.
கேவலப்படுத்தி பேசிட்டோம்.
அண்ணா பிள்ளை சொல்லாதீங்கண்ணா.
பெண்ணல்ல, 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 பெண் குலத்து பொன் விளக்கு
எப்படியோ ஒன்று
பொன் விளக்கு.
சொன்னாயே வாலி, அது உண்மைதான். அம்மா, எனக்கு ஒரே ஒரு தங்கை, இன்று முதல் இரண்டு தங்கை. இந்த தங்கை நீதான் அம்மா.
ஆகட்டும்ண்ணா.
வாலி, நீ வேறு நான் வேறு அல்ல.
வீரத்திலே மிகுந்து எப்போது ஒரு மனிதனாக பிறந்து செய்த தவறை உரைத்து அண்ணா என் உடன் பிறந்த தங்கையாக உன்னை பாவிக்கிறேன் என்று உரைத்தாய். ஆகையால் நீ செய்த தவறை ஒப்புக்கொண்டால் பிறகு ஆகட்டும் சொல்லு.
இன்று முதல் நீ வேறு நான் வேறு அல்ல. உடல் தான் இரண்டு, உயிர் ஒன்று. என்னை ஒரே ஒரு சொன்னால் அதே ராவணாக பிறகு நான் ஒரு உனக்கு ஆபத்து என்றால் ஆபத்து என்றால்
நாம் இருவரும்
வாலி, வாலி,
நீ என்ன பண்றீங்க? நீ ரெண்டு பேரும் அம்மா வந்து தனியா இருந்தது.
பரிமாறி
அவங்க நாங்க போய் பார்த்துட்டோமா?
என் நண்பன் எவன் ஒருவன் உனக்கு எதிரியோ அவனும் எனக்கு எதிரிதான்.
வாலி, உன் உயிர் போனால்தான் என் உயிர் போக வேண்டும். நாம் இருவரும் உயிரோடு உயிரோடு கலந்து
எப்போது என்னுடைய உயிரானது அப்பொழுதுதான் நீ உரைத்த பிரகாரம் எங்கே வாலி என்று உரைத்தால் இந்த கிஷ்கந்தையே ஓடி வரும்.
நான் கிஷ்கந்திலே ராவணா என்று சொன்னால் நான் ஓடி வருவேன்.
அப்படி என்றால் நீங்கள் வந்தோ பல நாட்களாகிறது.
ஆமாம்,
இன்று ஒரு இரவு என் இல்லத்திலே போஜனம் உண்ட பிறகு சாப்பிட்ட பிறகு செல்லலாம்.
நல்லது. சாப்பாடு
எங்க ஆட கம்முங்க போய் போய் குரங்கு பார்த்து
இந்த பாரு,
குரங்கு
ஏய் போகலா?
ஆ
ஏ தெளிவாகு பழம்.
தேன் கீதா தேன் அப்படி நக்கணும்.
ஆமா,
ஏன்னா தேனை கையில ஊட்டி
நாங்களோ மனைவி வாழ்பவர்கள், சாதம் இருக்காது.
ஆஹா இருக்காது, அவ்வளவுதானே.
ஏன் இதனை நாங்கள் இது
ஆமா, இது என்ன நர நரன்னு
ஏழு தெரியுமா விடாது இது?
எங்க இது திணை மாவு, தேன் எங்க?
எங்க எங்க
இது தேன் அதே ஊத்தணும், அப்படின்னு நக்கணும்.
உள்ள உள்ள இருக்குது. ஆமா.
எது
தேனு தேனு. ஐயா, ஆமா, இது இரவாந்து மேல இருக்குது.
எங்க?
ஏய், அது கோலமாவோட பாவி.
ஐயோ, அதான் வாயில போட்டா நர நர நரன்னு
கோலமாவுக்கும் திணைமாவுக்கும் வித்தியாசம் தெரியாதா சனிதான்.
வாலி
தேன் தேனு
இனியே புறப்படுகிறோம். நாங்கள் வருகிறோம்.
சென்று வாருங்கள், எல்லாரும் சென்று வாருங்கள்.
போயிட்டாங்கண்ணா, போய் ஓய்வத்துக்குங்கண்ணா.
ஆகட்டும். அப்படிலாம் ஓய்வு.
போயிட்டு ஆரை
என்னங்க?
முடித்தை உரைத்த பிரகாரம் ராவணன் மடிந்து விட்டான்.
ம்
நாம் இருவரும் இந்த சந்தோஷமான நன்னாளிலே
முத்தோ விடு வேலையிலே முத்தோ விடு வேலையிலே தூக்கம் என்ன பாய் விரித்து போட்டாலும் தூக்கம் இல்லையே.
பக்கத்திலே நான் இருக்கையிலே விரித்து போட்டாலும் தூக்கமில்லை. பக்கத்திலே நான் இருக்கையிலே நீ படி வழியே நடந்து சென்றால்
ஆடு
முத்தமிடும் வேலையிலே.
எத்தனை முதலில் என்னை அடிப்பவன் யாரவன்? எத்தனை முதலில் என்னை அடிப்பவன் யாரவன்? அவன் என்ன போல குரவன். அந்த சராசர கண்டு நடுங்கிட, அந்த சராசர கண்டு நடுங்கிட எத்தனை முதலில் என்னை அடிப்பவன் யாரவன்? அவன் என்ன போல குரவன். வணக்கம். என் பெயரோ துந்திவி, என் தம்பியின் பெயரோ மாயாவி. இருந்தாலும் அந்த வாலி, கிஷ்கிந்தை ஆளக்கூடிய வாலி, என் மாமனை, என் தாய் மாமனை, என் முறை மாமனை அவன் மொட்டவாளால் கட்டி தர தரன் என்று வீசி சென்று விட்டான். செல்கிறேன் கிஷ்கிந்தை, நானோ அந்த வாலியா என்று பார்க்கிறேன்.
என்ன இது? இப்பேற்பட்ட சபையிலே இந்த நள்ளிரவு வேளையிலே எவ்வளவு ஒருவன் ஓடி வரான். அவன் யார் என்று பார்ப்போம்.
இதுதான் கிஷ்கிந்தை. எங்கே இருக்கின்றான் அந்த வாலி? அடே வாலி, அடே வாலி! என்ன இத்தனை குரலை கேட்டும் கூப்பிட்டும் அவன் எழுந்து வரவில்லை. இதோ பார், என் மொட்டை கொம்பால் இந்த மலையை பிளக்கிறேன், இந்த மலையை பிளக்கிறேன் பார், இந்த மலையை பிளக்கிறேன் பார், இந்த மலையை பிளக்கிறேன் பார், இந்த மலையை பிளக்கிறேன் பார்.
யாரா நீ?
அட்டே, என்னை யார் என்று கேட்கிறார்? நீ யாரடா?
யாரு?
ஏய் ஏய்
சைலன்ஸ்.
யாரானே
என் பெயரோ துந்துபி.
துந்துபியா?
ஆமா,
வந்ததை நோக்கம்
உன்னிடத்தில் சமருக்கு வந்திருக்கிறேன்.
அது என்னோடா?
ஆமா
நான் எப்பேர் பெற்றவன் அறிந்து தெரிந்துதான் வந்திருக்கிறாயா? நான் யார், எப்பேர் பெற்றவன் என்பதை புரிந்து வந்திருக்கிறாயா?
ஆமா. அதே வாலி, என் வீரம் என்ன, என் விவேகம் என்ன உனக்கு தெரியுமா?
ம்.
இருந்தாலும் என் மாமனன் ராவணனை கட்டி உன் மட்டவாளால் தரதர என்று இழுத்து வந்தாய். அதனால் உன்னிடத்திற்கு சமருக்கு வந்திருக்கிறேன்.
என்ன தென்னிலங்கை வேந்தன் உன்னுடைய மாமன் அவனின் கரத்தால் அடித்து கொண்டு வந்ததால் அவனுக்காக பகிர்ந்து என்னோடு நீ யுத்தத்திற்கு வந்திருக்கிறாய்.
ஆமாம் ஆமாம்.
துந்துபி, முறையோடு சொல்கிறேன், போயிடு.
நான் போவா சட் காட்டடா உன் கை திறமை காதலா.
ஆமாண்டா. ஏய் ஏய்,
காட்டடா, அதே காட்டடா, காட்டடா உன் கை திறமை காதலா. எந்த வீர உந்தனக்கு எந்த வகையில் வந்தது? எந்த வீர உந்தனக்கு எந்த வகையில் வந்தது? வாடா நம்ம செய்திடலாம். அதே வாலி, வாடா நம்ம செய்திடலாம். அதே வாலி, உன்னை பார்த்தால் எப்படி இருக்கிறது தெரியுமா? சிறு குழந்தை போல் தெரிகிறது. வேண்டாம், என்னிடத்திற்கு சமருக்கு வேண்டாம்.
என்னை பார்த்து சிறிய குழந்தை என்று உரைக்கிறாய்.
ஆமா,
உன் கண்ணுக்கு என்னை கொல்ல
உன்னால முடியாது, என்னை கொல்ல உன்னால முடியாது.
எனக்கு அப்படியா?
ஆமா,
வேண்டாண்டா, வேண்டாம், வேண்டாடா.
வாயா.
சின்னஞ்சிறுவதை கொண்டிட்டாயாடா. அட சிறிய பயலை, அட சிறிய பயலை நீயும்.
நானா? அதே வாலி, என்னை ஓட செல்கிறாயா? அதே மடா, எவனடா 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 நீ எவனடா எவனடா எவனடா?
உனக்கு யமன்தானா? அதே வாலி
துந்துவே, எவன் என்று உரைக்கிறாய்? நான் யார் தெரியுமா?
யார்?
என்னை பகைத்தவனுக்கு நான் யமனடா, யமனடா, நான் யமனடா, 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 நான் யமனடா, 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 உனக்கு யமனடா, உனக்கு.
இருப்பா.
என்னடா இது?
என்ன இது? அந்த வாலியிடத்தில் சென்றால் என் பலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது. இருந்தாலும் அந்த வாலியானானா என்று பார்க்கிறேன். அதே வாலி வாடா
என்ன மமலைத்தான் உனக்கு, என்ன மமலைத்தான் எப்படி செய்யலாம் எனக்கு, எப்படி செய்யலாம் எனக்கு? அவளை கோடியை தாக்குவேன், அவன் மந்திரன் மந்திரமாய் தாக்குவேன்.
வாடா, என்ன பார்க்கலாம்.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா அண்ணாமலையாரே, யாரோ பாவி தன் வீரத்தை வெளிக்காட்ட இதோ இந்த பிரதேசத்தை பிரேதத்தை இந்த ஆசிரமத்தின் மேலே வீசி எறிந்திருக்கிறான். உதிரம் சொட்ட சொட்ட அந்த பிரேதம் இந்த ஆசிரமத்தையே நாசமாக்கி விட்டது. அவன் யாராயிருந்தாலும் சரி, அடுத்த முறை இங்கு வருவான். ஆனால் அவன் சிரம் சுக்குநூறாக போக வேண்டும். கொடுத்தேன் சாபம்.
கங்காதரா, பிரம்மனடி பட்டவா, பிட்டிக்கு மண் சுமந்தவா, துந்துவையும் நானும் ஒருவருக்கு ஒருவர் இடையிடாமல் யுத்தம் செய்தோம். யுத்தத்திலே என் கரத்தினாருக்கும் வாளினால் அவன் சிரமது அகப்பட்டு அவன் துண்டாகிவிட்டு அவன் உயிர் போகும் நேரத்திலே அண்டவா, ஐயோ யாரோ இவனை கொன்று விட்டான் என்று அவன் வணங்கும். என்றைக்காவது ஒரு நாள் இந்த ரிஷிமுகா பர்வதமலையில் அடிவாரத்திலே உன் சிரமது அகப்பட்டால் ஆயிரம் துக்கராக போகும் என்று சாபத்தை கொடுத்து விட்டாரே. நான் ஏன் மறந்திருந்தோம் ஒரு கணமும் நான் ஏன் அந்த ரிஷிமுகா பர்வதமலைக்கு செல்ல போகிறேன்? ஒருபொழுது செல்ல மாட்டான் இந்த வாலி. புறப்படுவோம்.
ஏய், என்னோட பேர் தான் மாவீரா. எங்க அண்ணனை கொண்ட அந்த வாலி எங்க இருக்கா? டேய் வாலி, வெளியே வாடா. டேய் வாலி, வெளியே வாடா.
யாரானே
டேய், என் பேர் தான் மாதாவி.
அடடே, இந்த மாயில மறைஞ்சு மறைஞ்சு போற மாயாவி இந்த சாப்பாட்டுல பார்த்தா தெரியுது.
ஆமா,
ஆமாம், எதற்காக வந்தாய்?
எங்க அண்ணனை கொன்ன.
அடடே, உன் அண்ணன் என் கரத்தினால் அடிபட்டு இருந்து விட்டான். அவனுக்காக பயந்து என்னோடு நீ யுத்தத்திற்கு வந்திருக்கிறாய்.
ஆமா.
என்னை வெல்ல முடியுமா?
டேய், என்னோட
நான் எப்பே பெற்ற பலசாலி, நான் எப்பே பெற்ற வரம் பெற்றிருக்கிறேன். ஏண்டா அதை அறிந்துமே என்னோடு வந்து முடியுமா?
வாடா பார்க்கலாம்.
போயிடா, போடா, போடா, முடியே.
வாடா வாடா. முடியாது.
வீரம் இருந்துட்டால் என்னோடு விளையாடு வீராதி வீரனே. வீரம் இருந்துட்டால், வீரம் இருந்துட்டால், வீரம் இருந்துட்டால் என்னோடு விளையாடு வீராதி வீரனே. போராடு. என்ன இது? இன்னவனோ முடிந்தோம் யுத்தம் செய்வதிலே வாழியே நெல். இந்த இடமோ உனக்கு உகந்த இடம். நீ நான் யுத்தம் செய்தால் இந்த யுத்தத்திலே நீதான் வெற்றி காண்பாய். ஆகையால் நாம் இருவருமே யுத்தம் செய்ய வேண்டும் என்றால் அதோ இருக்கும் வடக்கே இருக்கும் பிரதவாரம் சென்று யான் இருவருமே யுத்தம் செய்யலாம் என்று உரைத்து விட்டு செல்கிறானே. யுத்தம் செய்ய வேண்டும் என்றால் நாம் சென்று வருவரை பல யுகங்கள், பல நாட்கள், பல வருடங்கள் ஆகலாம். அதுவரை கிஷ்கந்திலே இருக்கும் மக்களெல்லாம் சிரித்த முகத்தோடு இருக்க வேண்டும். நாட்டை பரிபாலம் செல்ல வேண்டும். அதற்காக என் தம்பி சுக்கிரீவனை அழைத்து அன்னவனுக்கு இந்த நாட்டுடைய பொறுப்பை அமர்த்தி நான் அன்னவரோடு கடந்த வாரம் செல்ல வேண்டாம் யுத்தத்திற்கு. தம்பி சுக்ரீவா, சுக்ரீவா, சுக்ரீவா.
உன்னவரை கொடுக்க தாயகம் வாழ்க.